உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
மதுரை, பிப்ரவரி 12, 2025. மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல் போராட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி ஏற்றுவதற்காக போராடிய தூத்துக்குடி விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் இரா டிலைட்டாவை கொடூரமாக தாக்கிய தூத்துக்குடி டிஎஸ்பி உள்ளிட்ட காவல்துறையை கண்டித்து மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் என்ற சுடர்மொழி தலைமையில் மதுரை அண்ணா பேருந்து நிலையம் முக்கிய சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 துறையை கைது செய்த காவல்துறையை, கைது செய்த காவல்துறையை, கைது செய்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். தூத்துக்குடி மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட,
தூத்துக்குடி மாவட்ட.
இருங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை, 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 காவல்துறையை,
காவல்துறையை, காவல்துறையை, காவல்துறையை.
எங்கள் மாவட்ட செயலர் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறை,
நடத்திய காவல்துறையை,
தூத்துக்குடி காவல்துறை,
தூத்துக்குடி காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தூத்துக்குடி டிஎஸ்பி,
தூத்துக்குடி டிஎஸ்பி,
தூத்துக்குடி டிஎஸ்பி,
தூத்துக்குடி டிஎஸ்பி
உடனடியாக பணி நீக்கம் செய்,
உடனடியாக பணி நீக்கம் செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
பெண் என்று பார்க்காமல் தாக்குதல் நடத்திய தூத்துக்குடி காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். முரசு தமிழப்பனை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். முரசு தமிழப்பனை விடுதலை செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் டிலெட்டா அவர்கள் மீது, டிலெட்டா அவர்கள் மீது, காவல் செய்த அத்துமீறலை, காவல்துறை அத்துமீறலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் டிலெட்டா மீது, டிலெட்டா மீது, தூத்துக்குடி காவல்துறை,
தூத்துக்குடி காவல்துறை,
தூத்துக்குடி காவல்துறை,
தூத்துக்குடி காவல்துறை
அத்துமீறி செயல்பட்ட
அத்துமீறி செயல்பட்ட
அத்தனை பேரை பணி நீக்கம் செய்.